நான் இப்போ உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன், ஏசப்பா இருக்கிறாங்களா இல்லையா? ஸோ இந்த கொஸ்டின் நான் உங்கள்கிட்ட கேட்கும்போது நீங்கள் ஒரு நிமிஷம் உங்கள் மனசுல இருந்து நினச்சி சொல்லுங்கள். நீங்கள் பல தடவை நினச்சிருக்கலாம் ஏசப்பா வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிக்கலாம். ஆனால் உங்கள் உள் மனசுலேருந்து நினச்சி பாருங்கள், ஏசப்பா இருக்காங்களா இல்லையான்னு. நம்ம அநேக நேரங்களில் என்ன செய்கிறோம், கடவுள் இல்லவே இல்லை அப்படின்னு நம்ம நிறைய டைமில் என்ன செஞ்சிடறோம், நினைக்கிறோம். ஆனால் யார் அப்படி நினைக்காம ஏசப்பா இருக்கிறாங்க, நான் இந்த கொஸ்டினை கேட்டோன்னே உங்கள் யார் மனசில் ஏசப்பா இருக்கிறாங்க, கண்டிப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு யாருக்கெல்லாம் தோணுச்சோ கண்டிப்பாக நீங்களாம் ஏசப்பாவை என்ன செஞ்சிட்ருக்கீங்க, விசுவாசிச்சுட்டு இருக்கீங்க. யோவான் 11:40, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில